தொட அடாது பொது திருப்புக்கள் தொட அடாது நேராக வடிவுக்கான வாராது சுருதி கூறுவாராலும் எதிர்கூற முடியாததாய் நேராக அதன் உருவத்தை காணுதற்கு கிட்டாததாக வேதப்பொருளை கூற வல்லாராலும் விளக்கமான விடைகூற வழி இல்லாததாக ஓர் ஆசை இறைவனாகி ஓர் ஏக துரியமாகி வேறாகி அறிவாகி ஒப்பற்ற நமது விருப்பத்திற்கு உரிய கடவுளாகி ஒப்பற்ற ஒரு பொருளாய் நிற்பதாகி துரியமாகி தன்மையமாய் நிற்கும் உயர்நிலையதாய் பிரிதாய் அறிவாய் நெடிய கால் கையோடாடும் உடலின் மேவி நூல் கூறி நிறை மாயம் நீண்ட கால் கை இவைகளுடனே உலவுகின்ற உடலிலே இடம் கொண்டு நீ என்றும் நான் என்றும் ஒரு நேர்மை துவைத்தமாக கூறுகின்ற நிலைமை நூல்களால் கூறப்பட்டு நிறை மாயம் அதனால் நிரம்ப ஏற்படுகின்ற மாயமான உணர்ச்சி யாதோ யாது என்று இன்னது என்று விளங்கவில்லையே விளக்கி அருளுக நிகர் இல் காலனார் ஏவ முகரியான தூதாளி நினைவோடு ஏகும் ஓர் நீதிமொழி யாதோ தனக்கு நிகரில்லாத யமனார் ஏவ முகரியான ஆரவாரத்துடன் வருகின்ற தூதாளி தூதர்கள் நினைவோடு உயிரை கவர வேண்டும் என்ற நினைப்புடன் ஏகும் வருகின்ற ஓர் நீதிமொழி ஒரு நீதிச் சொல் ஒரு நீதி வழக்கம் யாதோ அதுவும் என்னது என்று விளங்கவில்லையே விளக்கி அருள்க அடல் கெடாத சூர்கோடி மடிய வாகி வேலேவி அமர்சை வீராறு தன் வலிமை கெடாத சூறர்கள் கோடிக்கணக்காக இறந்துபட்டு ஒழிய வெற்றி வேலாயுதத்தைச் செலுத்தி போர் செய்த வீரனே பனிரெண்டு திருப்புயங்கள் கொண்ட செவ்வேளே அழகினோடு மான் ஏனும் அறிவை காவலா வேதன் அறியும் வாழ வாணாளும் அதிரேகா அழகு நிரம்பிய மான் பெற்ற வள்ளி பெண்ணின் காவலனே பிரமனும் திருமாலும் வாழ வானுலகை ஆடும் அதிரேகா மேம்பாடு உடையவனே கட்டுவிடா கலா ரூப தாடாடர் கருதிடார்கள் தீமூல முதல் நாடும் கடவுள் விஷம் நீங்காத கண்டத்தை கழுத்தியுடைய ஒருவத்தனும் நடவினோத தாடாளர் கூத்துக்களை அற்புத வகையிலே செய்யும் மேன்மை உடையவனும் கருதிடார்கள் பகைவர்களாகிய திருபுறத்தினர் தீ முன்பு நாடி பொருத கடவுளும் ஏறுமீதேரி புதல்வ ரிஷபத்தின் மேல் ஏறிவரும்பரும் ஆன சிவபெருமானது புதல்வனே காரணா மூல காரணனே வேத வேத பொருளானவனே தேவர் பெருமாளி கருணை பெருமலையே தேவர்கள் பெருமாளி நிகரில்லாத யம தூதுவர்கள் உயிரி கவர வேண்டும் என்ற நினைப்புடன் வருகின்ற ஒரு நீதி சொல் ஒரு நீதி வழக்கம் யாதோ என்னது என்று விளங்கவில்லையே விளக்கி அருளுக தொடாது நீராக வடிவு காணவாராது சுருதி கூறுவாராலு துரை துறையில்லாத

अडलूर्ोडिमडिवामीरीरा अरिवन् अरं वा मद कडाक பநடவினோததாடாளர் கருதிடார்கள் தீ மூலம் முதல் நாடும் கடவுள்ளேர் மீதேரி புதல்வ காரணாவேத கருணைமேறுவே தேவர் பெரும 不能说呀，晚安哥。